ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம Gulab Jamun Mix வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். நாம கடைகள்ல வாங்கி சாப்பிடுற பால்கோவா டேஸ்ட்டுக்கு இந்த ஸ்வீட் இருக்கும். ரொம்பவும் கம்மியான இன்கிரீடியன்ஸ் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துலயே வீட்ல இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிடுற மாதிரி, பிகைனர்ஸ் கூட ரொம்பவும் ஈஸியா செஞ்சிடுற மாதிரியான இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி பண்றதுக்கு ஒரு பாக்கெட் அளவு Gulab Jamun Mix எடுத்து வச்சுக்கோங்க. எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு கப்பு இல்லைன்னா டம்ளர்ல அளந்துட்டு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாய் சூடு பண்ணிட்டு இதுல சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ண போறோம். முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்க டம்ளர் இல்லைன்னா கப்பு எதுல வந்து நீங்க மாவு அளக்குறீங்களோ சேம் அதுலயே வந்து எல்லா அளவுகளையும் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நாம சேர்த்திருக்க சர்க்கரை தண்ணியில நல்லா கரைஞ்சு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம சேர்த்திருந்த சர்க்கரை எல்லாம் நல்லா தண்ணியில கரைஞ்சு தண்ணி நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க செக் பண்ணி பார்க்கும்போது லைட்டா இது மாதிரி கம்பி பதம் வரும். இது வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நாம சர்க்கரை பாகுலயே நம்ம குலோப் ஜாமுன் மாவை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாவு கரெக்டா ஒரு கப் அளவுக்கு வந்திருந்தது. அதே கப்லயே வந்து நீங்க அளந்துக்குங்க. அப்பதான் அளவுகள் எல்லாமே கரெக்டா இருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் போல ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை ஃபுல்லா குறைச்சிடுங்க. லோ ஃப்ளேம்லயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுல கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. நாம சேர்த்திருக்க நெய் இந்த மாவோட நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு நெய் அதிகம் தேவைப்படாது. நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கால் கப்பா கூட நெய் வந்து சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல நெய் சேர்த்துட்டு இந்த மாவோட நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை ஃபுல்லாக குறைச்சே வச்சுடுங்க. அப்போதான் வந்து அடி பிடிக்காம இருக்கும். நாம சேர்த்திருந்த எல்லா நெய்யுமே இந்த மாவோட நல்லா கலந்து பேன்ல ஒட்டாம நமக்கு திரண்டு வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதுல கொஞ்சமா டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலா வீட்டில் இருக்க நட்ஸ் கூட நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு வாட்டி இது மாதிரி கலந்து விடுங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ட்ரேல மாத்திடலாம். ட்ரேல ஒட்டாம இருக்கிறதுக்காக நான் பட்டர் ஷீட் வந்து போட்டிருக்கேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நெய் அப்ளை பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா இது மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி லெவல் பண்ணிக்கோங்க.
இதுக்கு மேலே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துருக்கேன். லைட்டாக அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்லேயே விட்டுருங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ட்ரேலேருந்து வெளியில் எடுத்துட்டு சைடில் இருக்க ஓரங்களெல்லாம் இது மாதிரி கட் பண்ணிட்டு தேவையான ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு வாரம் வரையில் கெட்டு போகாமல் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.